Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Venu Tamil. இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறது ராகி சத்து மாவு, பாதாம், கோதுமை, ராகி இந்த மூணு பொருளை வச்சு தான் பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இதுதான் என்னோடய சேனல் நேம். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும், பரவாயில்ல, அட்லீஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்சாவது பண்ணுங்கள் என்னோடய வீடியோவை. என்னென்ன பொருள் நாம் பார்க்கலாம். இதில் வந்து நான் இந்த மூணு பொருள் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கூட வந்து உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரேஷியோவும் அதே மாதிரி தான். நான் எனக்கு தேவையான அளவு நான் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன் வீட்டில். அதனால் ரேஷியோ வந்து நான் வந்து ராகி ஆஃப் கேஜியும் கோதுமையும் பாதாமும் ஹண்ட்ரட் கிராம் வச்சு தான் நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல இந்த மூணு பொருளையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக நம்ம வந்து தவாவில் போட்டு இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப வந்து ரொம்ப நேரம் ஹீட் ஆகணும் அப்படிங்கிற நெசசிட்டி இல்லை. ஓரளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். ஃப்ளேமை வந்து ஹை அண்ட் மீடியமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணால் ஓகே. ஏன் நம்ம ஃப்ரை பண்ணுறோம், ஃப்ரை பண்ணி அரைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பூச்சி பிடிக்காமல் இருக்கும். ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பூச்சி பிடிக்காமல் இருக்கும். எனக்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸ் தான் வருது. அதனால் நான் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். பாதாம் வந்து ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா ஓகே. மூணையும் தனித்தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சு வச்சிடணும். பாருங்கள், பாதாம் இப்போ வந்து வறுத்துட்ருக்கேன். இதோட கலர் வந்து ஸ்லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ஓகே. ரொம்ப உங்களுக்கு வந்து அந்த பிளாக்கிஷாலாம் வரும் தோல் அந்த மாதிரியெல்லாம் வர வேண்டியதில்லை. இப்போ மூணு பொருளையும் தனித்தனியாக நம்ம எடுத்து ஆற வச்சுக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, அரைக்கும் போது ஆற வச்சுக்கணும். வீட்லேயே வந்து அரைக்கலாம். ஆனால் வீட்டில் நம்ம அரைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தா கொஞ்சம் பிறுபிறுன்னு வரும். அது வந்து குழந்தைங்க குடிக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நான் வந்து இந்த மூணையும் ஒன்றா ஒரு பாக்ஸில் போட்டு தான் கடையில் கொடுத்து தான் வந்து மாவு அரைக்கிற கடையில் அங்கே கொடுத்து தான் நான் வந்து அரைச்சிட்டு வந்தேன். அங்கே அரைக்கும் போது வந்து பவுட்ரு வந்து நல்லா ஃபைன் பேஸ்டே ஃபைன் பவுட்ராக வந்துடும். இதை வந்து டெய்லி மார்னிங் வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் அளவாக போட்டு மில்க் ஊற்றி சுகர் வந்து ஆட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு சால்ட்டு வேணும், பெரியவங்க குடிக்கிறீங்க அப்படின்னா சால்ட்டு போட்டு குடிச்சிக்கலாம். நான் என் குழந்தைகளுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயராக இதுதான் கொடுத்துட்ருக்கேன். காலையில் எந்திரிச்சோன்னே அவங்க கூழ் தான், இந்த கூழ் தான் குடிப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்மெல் ஓரியன்டாக பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஸ்மெல், அந்த ராகி வறுக்கும் போது நல்ல ஸ்மெல் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு thank you thank you for வாட்சிங். Thank you so much.